துங்கநாத் சிவன் கோவில் கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பது ஆண்டுகள் பழமையானது. உத்தரகாண்ட் மாநிலத்தின் உச்சியில் அமைந்துள்ளது மற்றும் உலகின் மிக உயர்ந்த இடத்தில் உள்ள சிவன் கோவிலாக கருதப்படுகிறது. இது ஐந்து பஞ்ச கேதார் கோவில்களில் ஒன்றாகும் மற்றும் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் உள்ள கர்வால் இமயமலையில் மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது மீட்டர் பன்னிரண்டாயிரத்து எழுபத்து மூன்று அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த புனித இடம் காலப்போக்கில் மெதுவாக சாய்ந்து வருகிறது. தற்போது கோவில் சுமார் ஐந்து முதல் ஆறு டிகிரி சாய்வு கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. கோவிலின் வளாகத்தில் உள்ள சிறிய கட்டிடங்கள் பத்து டிகிரி வரை சாய்வை கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த திடீர் நிகழ்வை கருத்தில் கொண்டு தொல்லியல் ஆய்வுத்துறை ஏ எஸ் ஐ துங்கநாத் கோவிலை பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாக அறிவித்துள்ளது. இதன் சாய்வுக்கான மூல காரணத்தை கண்டறிந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த கோவில் ஆதிசங்கராச்சாரியாரால் கண்டுபிடிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. பஞ்ச கேதார் புராணத்தின்படி பாண்டவர்களிடமிருந்து மறைவதற்காக சிவபெருமான் வேடமிட்ட போது அவரது உடலின் ஒவ்வொரு பகுதியும் வெவ்வேறு இடங்களில் தோன்றியது. துங்கநாத் கோவில் அவரது கைகளை குறிப்பதாகும். கேதார்நாத் அவரது கும்பத்தை, ருத்ரநாத் அவரது முகத்தை, மத்தியமகேஸ்வர் அவரது தொப்புளை மற்றும் கல்பேஸ்வர் அவரது தலைமுடியை குறிப்பதாகச் சொல்கிறது. மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள துங்கநாத் கோவில் கடும் குளிரான வானிலை காரணமாக ஆண்டில் ஆறு மாதங்களுக்கே திறக்கப்படுகிறது. மார்கழி மாதங்களில் கோவிலின் முக்கிய மூர்த்தியை துங்கநாத் கோவிலிலிருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முக்குமாத்திற்கு மாற்றி அங்கு வழிபாடு செய்யப்படுகிறது. துங்கநாத் கோவிலுக்குச் செல்ல சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட ஒரு கடினமான மலை ஏறுதல் பயணம் மேற்கொள்ள வேண்டும். இந்த பயணத்தில் பாறைகள் நிறைந்த பாதை, கனமான மலைப்பாதைகள் மற்றும் பச்சை புல்வெளிகள் உள்ளன. இது இயற்கையின் அருமையான காட்சிகளை வழங்குகிறது. துங்கநாத் கோவிலில் இருந்து இமயமலைத் தொடர்களின் பல உயரமான சிகரங்களையும் காண முடியும். இத்தகைய ஆன்மீக மகத்துவத்துடனும் இயற்கை அழகுகளுடனும் கூடிய துங்கநாத் கோவில் தற்போது மெதுவாக சாய்ந்து வருவது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சாய்வுக்கு காரணமான விஷயங்களை கண்டறிந்து கோவிலின் பழைமையை பாதுகாக்கும் முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.